இஸ்ரேல் பிரதமர் மற்றும் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி ஆகியோருக்கிடையில் கைகலப்பில் முடியாத அளவுக்கு அந்தளவு தூரம் சென்ற மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் இடம்பெற்றிருக்கிறது. இறுதியில் இஸ்ரேல் பிரதமரை அவ்வளவு ஏளனமாக திட்டி தீர்த்திருக்கிறார் இஸ்ரேல் இராணுவ தளபதி. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு சில நாட்களுக்கு முன்னர் நான் ஒரு பிரத்யேக காணொலி வெளியிட்டிருந்தேன் இல்லையா? அதாவது இஸ்ரேலினுடைய பிரதமரினுடைய மகனை பிபிசியினுடைய சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒருவர் நீங்கள் மலமுண்ணும் மனிதர் என்ற அடிப்படையில் பேசியிருந்தார் என்று. அந்த சம்பவத்தை தொடர்ந்து இன்னும் ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. அதாவது இஸ்ரேலினுடைய பிரதமருக்கும் அந்நாட்டினுடைய இராணுவ தளபதிக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு கைகலப்பு வரை சென்றிருப்பதாக, கைகலப்பாகவில்லை ஆனால் அதுவரை சென்றிருப்பதாக, இஸ்ரேலினுடைய அதாவது பிரதமரின் மகன் சார்ந்துதான் இது இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. The Times of Israel நாளிதழை மேற்கோட்காட்டி செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் இராணுவ தளபதி எல் ஜமீர் நெதன்யாகுவை தன்னுடைய அதாவது சதி நடவடிக்கை ஒன்று இடம்பெறுகிறது, இராணுவ புரட்சி அல்லது இராணுவ சதி ஒன்றை இஸ்ரேலில் செய்வதற்கு இவர்கள் முனைகிறார்கள் என்று ஏற்கனவே நெதன்யாகுவினுடைய மகன் இவரை குற்றம் சாட்டியிருந்தார். காரணம், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முழு அடிப்படையிலான காசாவை முழுவதுமாக ஆக்கிரமிப்பதற்கு ஏற்கனவே தீர்மானித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி அதனை மறுத்திருப்பதாகவும் அவ்வாறு முழுமையாக காசாவை ஆக்கிரமிப்பதற்கு தாங்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை என்றும் அது பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் அவர் கருதியிருப்பதாகவும் இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய பிரதமரினுடைய மகன் ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலினுடைய இராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருவரை, குறிப்பாக வெளியிலிருந்து செய்திகளை வழங்கக்கூடிய ஊடகவியலாளர் ஒருவரினுடைய எக்ஸ்தல பதிவேற்றத்தில் இராணுவ சதிக்கு இஸ்ரேல் இராணுவ தளபதி முனைகிறார் என்ற அடிப்படையில் அவர் பதிவூட்டம் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தை மேற்கோட்காட்டித்தான் இந்த இருவருக்கும் இடையில் கைகலப்பு வரை, அதாவது 6ஆம் திகதி கைகலப்பு வரை சென்றிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஜமீர் தெரிவித்திருந்தார், அதாவது இஸ்ரேல் பிரதமர் தொடர்பிலே வெளியானதை தகவல்களை தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமரின் மகன் அவரை fit for a banana republic என்று ஏளனமாக ஆங்கிலத்திலே குறிப்பிட்டிருந்தார். அதாவது அவர் ஒரு இராணுவ சதிப்புரட்சிக்கு முயல்கிறார், அவ்வாறு முயல்வது ஒரு வாழைப்பழ குடியரசை நீங்கள் அதாவது நிறுவுவதற்கா என்பது போன்று கேள்வி கேட்டிருந்தார். எதேவாறாக இருந்த போதிலும் இராணுவ தளபதி ஜமீர் இதனை வன்மையாக கண்டித்திருந்ததுடன் அவர் கேட்டிருந்தார், how does that look, why are you attacking me, நீங்கள் எப்படி அதனை அவ்வாறு கருதுவீர்கள், ஏன் நீங்கள் என்னை இப்படி தாக்குதல் நடாத்துகிறீர்கள் அல்லது என் மீது இப்படி அபாண்டமான ஒரு குற்றத்தை சுமத்துகிறீர்கள் அல்லது ஏன் என் மீது ஒரு விதத்திலே இவ்வாறு தாக்குதலை மேற்கொள்கிறீர்கள் என்று அவர் கேட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் இஸ்ரேல் பிரதமருக்கும் இராணுவ தளபதிக்கும் இடையில் கருத்து மோதல் ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக யுத்தத்தின் நடுவிலே இஸ்ரேல் பிரதமர், ஏன் நீங்கள் என்னை பார்த்து இப்படி நடந்து கொள்கிறீர்கள், என்னை ஏன் வைகிறீர்கள், என்னை ஏன் திட்டுகிறீர்கள், என்னை ஏன் தேவையில்லாமல் இழுத்து விடுகிறீர்கள் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார். அதற்கு பதிலளித்த நெதன்யாகு கூறியிருக்கிறார், மிக முக்கியமாக நான் அதாவது ஊடகத்திலே உங்களை திட்டவில்லை அல்லது இதற்கு ஒரு முடிவு வேண்டும், என்னுடைய மகன் வளர்ந்து பெரியவரானவர், ஆகவே குறிப்பாக அவருக்கு விடயங்கள் தெரியும், நீங்கள் இந்த யுத்தத்தினை முழு நேர அளவிலே முன்கொண்டு செல்ல முடியாவிட்டால் இதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்பது போன்றெல்லாம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் குறிப்பாக இராணுவ தளபதி, அதாவது இஸ்ரேல் பிரதமர் முழு காசாவையும் ஆக்கிரமிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறார் என்றும் அதற்கு தன்னால் ஒத்துழைக்க முடியாது என்பது போன்றும் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். இந்த விடயத்தையும் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இப்போது பலஸ்தீனிலே மக்கள் பட்டினியால் வாழ்கிறார்கள், அதே போல குழந்தைகள் கொல்லப்படுகின்றன. இந்த சூழலில் இப்படி ஒரு தகவல் வெளியாவது என்பது, குறிப்பாக இந்த சம்பவம் இடம்பெற்ற சூழல் பற்றி நாங்கள் பார்க்கிறோம் என்றால், யோசி யெகோஷுவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊடகவியலாளரினுடைய எக்ஸல பதிவேற்றத்தினுடைய பின்னூட்டல் தான் கருத்து ஆரம்பித்தது. இப்போ இந்த இராணுவ தளபதிக்கும் இந்த இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையிலான விடயங்கள், அதாவது கைகலப்பு வரை சென்றது என்று குறிப்பிட்டோம் இல்லையா, ஒரு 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 வாக்குவாதம். அது எப்போது இடம்பெற்றது என்றால், குறிப்பாக ஒரு அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. 3 மணி நேரங்களுக்கு மேல் நீடித்த ஒரு அமைச்சரவை கூட்டம். இதில் ஒரு சில அமைச்சர்கள் தான் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே குறிப்பாக ஒரு முக்கிய தீர்மானம் ஒன்றுக்கான அனுமதி பெறுவதற்கான அமைச்சரவை கூட்டமாக தான் இது இடம்பெற்றிருக்கிறது. இதன் போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக the times of Israel தெரிவித்திருக்கிறது. ஆனால் முழு நேர காசா ஆக்கிரமிப்புக்கு இராணுவ தளபதி ஒத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் எங்களுக்கு இதிலிருந்து புலப்படுகிறது. அதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் பார்த்தாக வேண்டும். குறிப்பாக நெதன்யாகு தொடர்ந்து முழு அளவிலான காசா ஆக்கிரமிப்புக்கு தீர்மானித்திருக்கிறார் என்பதுதான் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஏற்படுத்தும் என்பது இஸ்ரேல் இராணுவ தளபதியினுடைய நிலைப்பாடு. அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், நீங்கள் இதனை செய்தீர்களாக இருந்தால் அது மிகப்பெரிய இழப்பை இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஏற்படுத்திவிடும். மட்டுமல்ல, பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நிலைமை என்னவாகும்? அவர்களினை உயிரோடு பிடித்து வருவது என்பது கஷ்டமானதாக மாறிவிடும். ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், ஒரு காணொளி வெளியிடப்பட்டிருந்தது, காசாவிலே பட்டினி இல்லை என்று இஸ்ரேல் பிரதமர் சொன்னார். ஆனால் காசாவிலே பட்டினி இருப்பது இல்லையா என்பது தீர்மானிக்கின்ற மிகச்சிறந்த ஒரு காணொளியாக பணைய கைதியினுடைய உடல்நிலையை வெளியிட்டு செய்தியை வெளியிட்டிருந்தது இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி. கூறுகின்ற இந்த கருத்துக்கு ஒத்துழைப்பு நல்கும் விதத்திலே அது அந்த பட்டினி இருக்கிறது மற்றும் அவ்வாறு முழு நேர காசா ஆக்கிரமிப்பை செய்வது என்பது முடியாத ஒரு விடயம் என்பதனை வெளியிட்டிருந்தார்கள் இவர்கள், அதாவது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினர். ஆகவே அதிலிருந்தும் ஒரு பாடத்தினை கண்டிப்பாக இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி பெற்றிருப்பார். எனவே தான் அவர் கூறியிருக்கிறார் முழு நேர ஆக்கிரமிப்பு என்பது முடியாத ஒரு காரியம் என்று. எனவே இப்போது பலஸ்தீனத்தினுடைய பட்டினி என்பதே பொய் என்று சொல்லும் அளவுக்கு இஸ்ரேல் பிரதமர் வந்தபோது அதனை அவர்களுடைய பண கைதிகளை வைத்து பட்டினி இருக்கிறது என்பதை நிரூபித்திருந்தது ஹமாஸ். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் முழுநேர ஆக்கிரமிப்பு என்பது இடம்பெற்றுவிட்டால் பணைய கைதிகளின் உயிர் ஆபத்து என்பது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதனைத்தான் அவர் மறைமுகமாக கூறியிருக்கிறார். எனவே அது அவர்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல. அவ்வாறு அவர்களுக்கு ஏதும் நேர்ந்துவிட்டால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அது ஆட்சி புரட்சியை கவிழ்க்கும். அதே போல அது இஸ்ரேல் பிரதமரைத்தான் மேலும் அதாவது சிக்கல்களுக்குள்ளாக்கிவிடும். ஆகவே இஸ்ரேல் பிரதமரினுடைய மகன் கூறுவதை போன்று இது இலகுவான விடயம் அல்ல. முழுநேர காசாவை ஆக்கிரமிப்பது என்ற இஸ்ரேல் பிரதமரினுடைய எண்ணம் என்பது அவ்வளவு இலகுவானது அல்ல. எனவே அதனை கைவிட வேண்டும், அது பொருத்தமானது அல்ல என்பதுதான் இஸ்ரேல் இராணுவ தளபதியினுடைய நிலைப்பாடு. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் ஏன் அதனை ஏற்கவில்லை என்பது தெரியவில்லை. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இந்த சம்பவம் என்பது இப்போது இரண்டு தரப்புக்கும் இடையில் மிகப்பெரிய முறுகலை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இப்போது மிகப்பெரிய ஒரு போரின் நடுவில் இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த இராணுவத்தினுடைய தளபதியை இஸ்ரேல் பிரதமர் விமர்சிக்கிறார் என்றால் இஸ்ரேல் இராணுவ தளபதி மிகப்பெரிய கோப மூட்டலுக்குள்ளாகி இஸ்ரேல் பிரதமரை வைது அல்லது இஸ்ரேல் பிரதமரை காட்டசாட்டமாக திட்டுகின்ற அளவுக்கு ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது என்றால் அவர்களுக்கிடையில் எவ்வளவு ஒத்துழைப்பு இன்மை இருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சில இஸ்ரேலுக்கு ஆதரவான சிலர் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் பிரதமர் தன்னுடைய சுய லாபத்திற்காகத்தான் இந்த போரை முன்கொண்டு செல்கிறார். இந்த போர் எப்போது நிறுத்தப்படுகிறதோ அப்போது இஸ்ரேலிலே தேர்தல் வேண்டும். அதனை அழகாக இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் எஹூட் ஒல்மெட் குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேல் பிரதமரினுடைய செயற்பாடுகள் அதாவது ஏற்றுக்கொள்ளத்தக்கன அல்ல என்பதனை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே அது பிரத்யேகமான ஒரு காணொலியில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த விடயங்கள் அனைத்தும் சொல்கின்ற ஒரு உண்மை இருக்கிறது. இஸ்ரேலினுடைய மக்களினுடைய ஆதரவு தான் இஸ்ரேல் பிரதமருக்கு இழக்கிறது. அங்கே இஸ்ரேல் படைகள் இழக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, இங்கே மக்களினுடைய ஆதரவுகள் இழக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அடுத்த வரும் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி அவர் சந்திப்பார். அதனை தவிர்ப்பதற்கு தான் அவர் இவ்வளவு விடயத்தினை செய்கிறார். ஆகவே அதற்கு விலை கொடுப்பது என்னவோ பலஸ்தீன மக்கள் தான். ஆகவே இதற்கு மிகப்பெரிய ஒரு முடிவை இஸ்ரேல் பிரதமர் கண்டிப்பாக சந்திப்பார். அது வரும் வரை இஸ்ரேல் பிரதமரினுடைய அக்கிரமங்களுக்கான விலை ஒரே வடிவத்தில் அவர் கொடுப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை தான் இந்த விடயம் கூறுகிறது. தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.